சேலம் மாவட்டம் செம்மாண்டப்பட்டி ஊருக்கு நம்ம பார்த்தசாரதி சார் ஒன்றும் புதுசு இல்லை. போன வருஷம் தன்னோட பிறந்த நாளை ஊர் மக்களோட தான் பார்த்தசாரதி சார் அவர்கள் கொண்டாடினார். செம்மாண்டப்பட்டி ஊர் மக்களையும் பார்த்தசாரதி அவர்களையும் என்னைக்கும் பிரிக்கவே முடியாது. செம்மாண்டப்பட்டி ஊரில் நீர்மாரியம்மன் கோவில்னு ஒன்று இருக்குது. அந்த கோவிலுடைய திருப்பணிகள் வேலைக்கு நம்ம சார் பெரிய தொகையை நன்கொடையாக கொடுத்துருக்காரு.
பார்த்தசாரதி சேலம் நிறைய ஆன்மீக பணிகள் நிறைய பணிகள் செய்திருக்கிறாரு. கோபுரம் கோபுரம் மட்டும் தான் இருந்துச்சு, சிலையெல்லாம் இப்போ இப்போ பண்ணலை. அப்புறம் வந்து அவர் ஒவ்வொரு வேலையாக அப்படியே அழகு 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 அழகாக வடிவமைக்கணும், அழகாக அமைக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு வேலையும் பொறுமையாக நிதானமாக யோசித்து இதை செஞ்சு இந்தளவுக்கு இன்றைக்கி திருப்பணி மகா கும்பாபிஷேகம் நடைபெறும் அளவிற்கு இப்போ வந்து நிற்கிது. உங்கள் கோயில், எங்கள் கோயில் அப்படின்னு நம்முடைய கோயில், நம்ம நீர்மாரியம்மன் கோயிலுக்கு என்ன பண்ணலாம், அந்த மாதிரி தான் பண்ணுவார். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறார். அது மட்டும் இல்லை, அவர் அவர் ஏற்கனவே இப்போ நம்ம ஊருக்கு வந்து மாவட்ட அளவிலான கைப்பந்து போட்டி நடைபெற்றது. அனைத்து பரிசுகளும் வழங்கி மற்றும் எங்களுடைய நேசம் ஃப்ரெண்ட்ஸ் கைப்பந்து குழுவிற்கு சீருடை வழங்கினார். ஏன்னா கிராமப்புறத்தில் இருக்கிற விளையாட்டு வீரர்களும் சிறந்த முறையில் வர வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணம் அவருக்கு உண்டு. உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு மனிதர்.
அந்த கோவிலுக்கு நம்ம சார் அன்னைக்கு ஒரு மதிய வேளையில் போயிருந்தார். கோவிலையும் பார்வையிட்டார். பார்த்தசாரதி சார் கோவிலுக்கு வந்ததை தெரிஞ்சிட்ட கோவில் நிர்வாகிகள் அவருக்கு வாழ்த்து சொல்லி சால்வை அணிவிச்சு தங்களோட நன்றியை தெரிவிச்சிட்டாங்க. கோவில் கும்பாபிஷேகம் விழா ஒன்று வச்சுருக்கோம் சார், நீங்கள் கண்டிப்பாக வரணும். இந்த வருஷம் கோவில் சார்பாக உங்களுக்கு சிறப்பு மரியாதை அளிக்க இருக்கோம்னு நிர்வாகிகள் சொன்னாங்க. பார்த்தசாரதி சாரும் உங்களோட அன்புக்கு ரொம்ப நன்றி. கும்பாபிஷேகம் எப்போன்னு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வரேன். மேற்கொண்டு கோவில் வேலைக்கு ஏதாவது பண உதவி தேவைப்பட்டாலும் வேறு எந்த ஒரு உதவி தேவைப்பட்டாலும் எப்போனாலும் நீங்கள் தாராளமாக சொல்லுங்கன்னு பார்த்தசாரதி சார் அவர்கள் நிர்வாகிகள் கிட்ட சொன்னார்.
எங்களுடைய பெண்களுக்கு மற்றும் கல்வி, மருத்துவம் இன்னும் உதவி பண்ணிட்டு இருக்கிறாரு.
மேலும் கோவிலோட திருப்பணிகள் வேலை குறித்து கோவில் நிர்வாகிகளோட பார்த்தசாரதி சார் கொஞ்ச நேரம் பேசி ஆலோசனை நடத்தினார். நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் நம்ம செம்மாண்டப்பட்டி ஊருக்கு வந்து எங்கள் ஊர் கோவில் கட்டுறதுக்கு பணம் கொடுத்து உதவுறீங்களே, நீங்கள் நல்லா இருக்கணும்னு ஊர் மக்கள் சார்பாக மனசார வாழ்த்துனாங்க. அவங்களோட மகிழ்ச்சியான வாழ்த்துக்களோட நம்ம பார்த்தசாரதி சார் அங்கேருந்து சந்தோஷமாக கிளம்புனார்.